ஐயா முனைவர் குழந்தைசாமி ஐயா அவர்களை வெண்பா பாட வருமாறு அழைக்கிறேன்.
வெண்பா முடிஞ்சிருச்சுங்களா ஐயா? வெண்பா முடிஞ்சிட்டா? நீங்கெல்லாம் எழுதுனா எப்படி?
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆன்றோர்களுக்கும் அவை தலைமையேற்றிருக்கக்கூடிய புலவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நூல் வெளியிட இருக்கின்ற நண்பர் ராம்குமார் ஐயா அவர்களுக்கும் தமிழ் நிலம் தரணிக்கும் திலகம் என்ற நூல் பற்றிய கருத்துரையாற்ற இருக்கக்கூடிய பாவலர் பூவரசி மறைமலை ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் என் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈற்றடி பாட்டாளி மக்களையே பாடு ஐயா படித்தது. உலகத்தில் பாட்டாளி இல்லைன்னா எந்த இயக்கமுமே இல்லை. அந்த எனக்கு ஒரு கருத்தை அப்போ தோணுச்சு. நான் வேற பாடலில் நினைச்சிருக்கிறேன், இந்த பாடல் நினைக்கல. இப்போ காலையில் கோயில்களெல்லாம் பூஜைக்கு பால் ஊற்றி பால் அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா? இந்த பால் அபிஷேகம் பண்ணக்கூடியவர் ஒரு அந்த வழிபாட்டுக்கு முன்னே என்று இருக்கக்கூடிய வழிபாட்டாளர், அவர் யார் வேணாலும் இருக்கலாம். அவர் சிறந்தவரா? அந்த பாலை மாட்டு பாலை கறந்து கோசி ஊற்றி கொண்டு வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்குறார் இல்லையா, கோமணம் கட்டிட்டு, அவர் சிறந்தவரா அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கு ஏற்பட்டது. அது மாதிரி தேன் அபிஷேகம் செய்யறோம் கடவுளுக்கு, அருமை. ஆனால் அந்த தேன் எடுக்கிறது யாரு? வேடன். சாதாரண ஒரு வேடன், காட்டுவாசி தேன் எடுத்து அதை பிழிந்து கொண்டு வந்து கொடுக்கிறான். அந்த தேன் தான் அபிஷேகமாக ஆண்டவனுக்கு படைக்கப்படுகிறது. ஆகவே அபிஷேகம் செய்பவர் உயர்ந்தவரா, இந்த பொருள்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கிறவர் உயர்ந்தவரா என்றால் எல்லாமே சமந்தான். ஆகவே இறைவன் படைப்பில் எல்லாருமே சமம். பாட்டாளி மக்களையே பாடுங்கிற ஒரு சிந்தனை வந்ததே பாட்டாளி மக்களால் தான் உலகம் இயங்குகிறது என்பது. அந்த அடிப்படை கருத்தை வைத்துக்கொண்டு நாங்கள்லாம் பல பேர் பல சிந்தனையை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். அதில் ஒரு ஐந்து வெண்பாக்கள் இங்கே உருவாக்கப்பட்டு நான் அதை உங்கள் முன்னே படிக்கிறேன். பாட்டாளி மக்களையே பாடு. உலகின் இயக்கம் உழைப்பாளரால் தான். சிலரே பொருள் வல்லார் ஆனார். உலைக்கள கூட்டத்தில் வேளாண்மை காடுகளில் பாடுபடும் பாட்டாளி மக்களையே பாடு.
இரண்டாவது, உண்ணும் உணவும் உடுக்கும் உடைவகையும் பண்ணி படைப்பவனே பாட்டாளி எண்ணத்தில் நாட்டிடுவீர் இக்கருத்தை நன்மை பயந்திடும் பாட்டாளி மக்களையே பாடு. மூன்றாவது, பாடுபடு போர்க்களத்தை பாராது பாவியர்கள் தேடும் பொருளே திருட்டன்றோ கேடகற்றி வாட்டமுறாதவரை வாழ்விப்போம் என்றெண்ணி பாட்டாளி மக்களையே பாடு. சிந்தும் வியர்வையால் சீர்த்த பணியாளர் சிந்தனையின் செம்மை திறனுடையார் சந்ததமும் ஏட்டறிவால் ஏற்றமுற செய்திடும் ஆன்றோராம் பாட்டாளி மக்களையே பாடு. பாட்டாளி மக்கள் சொல்லும்போது அறிவு சார்ந்த உழைப்பாளிகளை நாம் ஒதுக்கிவிட முடியாது. என்னை போன்ற ஆசிரியர்கள், பிற துறையில பணியாற்றக்கூடியவர்கள் அவர்களும் பாட்டாளிகள் தான். ஆகவே ஏட்டறிவால் ஏற்றமுற செய்திடும் ஆன்றோராம் பாட்டாளி மக்களையே பாடு. அடுத்தது இறுதியாக இப்ப பாட்டாளிகளுக்கு மிக ஒரு எதிர்கோளாக இருக்கக்கூடியது இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது வரும்போது அந்த கணினித்துறையில வேலை செய்யக்கூடிய பாட்டாளி அவர்களும் பாட்டாளிகள் தான். அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு நுண்ணறிவின் ஆற்றலால் நண்ணும் கருவிகள் எண்ணி செயல்படும் எந்திரங்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எண்ணி செயல்படும் எந்திரங்கள் திண்ணிய ஆட்பணியின் ஆற்றலுக்கு ஈடாகாதாகையினால் பாட்டாளி மக்களையே பாடு. நம்ம மனித உழை உழைப்புக்கும் மனித ஆற்றலுக்கும் ஈடாக எந்த இயந்திரமும் இயங்க முடியாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. அது இறைவன் படைப்பில் மனிதனுக்கு பல்வேறு ஆற்றல்களை கொடுத்திருக்கிறான். அதை இயந்திரங்கள் செய்ய இயலாது. எண்ணி செயல்படும் எந்திரங்கள் அதை செய்ய இயலாது. நுண்ணறிவின் ஆற்றலால் நண்ணும் கருவிகள் எண்ணி செயல்படும் எந்திரங்கள் திண்ணிய ஆட்பணியின் ஆற்றலுக்கு ஈடாகாதாகையினால் பாட்டாளி மக்களையே பாடு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஈற்றடி பாட்டாளி மக்களையே பாடு. மண்ணை குடைந்து செம்பொன்னெடுத்து மங்கையர் புன்னகை பூக்க புது நகை பண்ணியும் நாட்டினில் செல்வம் கொழிக்கவும் செய்திடும் பாட்டாளி மக்களையே பாடு. நிலந்திருத்தி நெல் விளைத்து நெற்றி வியர்வை உலராது உழைத்து உலராது உழைக்கும் உழவர் நிலைவார் வீட்டாளிக்கெல்லாம் உணவளிக்கும் உத்தமராம் பாட்டாளி மக்களையே பாடு.
கற்கால வாழ்வினை பொற்காலமாக்கியவர் எக்காலமும் பாடுபட்டிருக்கும் பொற்புடையர் தட்டாது அந்த தனிச்சிறப்பு வாய்ந்த நல் பாட்டாளி மக்களையே பாடு. காட்டினில் மேட்டினில் கானல் பரப்பினில் வீட்டினில் நெற்றி நீர் சிந்திடும் நாட்டினர் பாட்டிலும் ஏட்டிலும் பாராட்டத்தக்கவராம் பாட்டாளி மக்களையே பாடு. ஆய கலைகள் அறுபத்து நான்கினையும் நேயமுடன் கண்ட நெறியாளர் தூயவர் தேட்டமுடன் உள்ளார் திசையெங்கும் அந்த நல் பாட்டாளி மக்களையே பாடு. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்களையே பாடு. உடல் உழைப்பின் மிச்சம் உகுக்கும் வியர்வை அடடா அரசாங்கம் பார்க்கும் மடல் வழியே நீத்தோரை வாசித்து நீட்டியது போதுமென பாட்டாளி மக்களையே பாடு. பாடு கவிஞனே பாட்டின் பொருள் அவனே ஊடுபயிர் போல் உலகறிவான். போடுகிற ஓட்டெல்லாம் பொய்யும் புரட்டுமென மெய்ப்பிக்க பாட்டாளி மக்களையே பாடு. பாடுப பாடுபடும் மக்களையே பார்த்திருக்கச் சொல்லி இங்கே போடுகிற வேடங்கள் பொய் பசப்பல். கேடுகெட்ட கோட்டை நமதென்னும் கொள்ளையரை தாழ்த்திடவே பாட்டாளி மக்களையே பாடு. பாடுபடா பேர்வழிகள் பன்னீர் குளியலிலே பாடுபடா பேர்வழிகள் பன்னீர் குளியலிலே கேடு தரும் கீழ்களெல்லாம் கொக்கரிக்க ஏடு விரித்து ஆட்டங்கள் போடும் அதிகாரம் சாய்த்திடவே பாட்டாளி மக்களையே பாடு. பாடு நீ தோழனே, பாட்டாளி வர்க்கம்தான் கேடுகளை தீக்கும் கிழக்கென்று தேடுகிற நாட்டு வளங்களெல்லாம் நாட்டுடைமையாகிடவே பாட்டாளி மக்களையே பாடு. நன்றி, வணக்கம்.
பாட்டாளி மக்களையே பாடு. காட்டிலும் மேட்டிலும் கால நேரம் பாராமல் மாட்டோடு தன் உழைப்பும் கூட்டியே மாற்றார் முன் கூட்டுக் கிளியாக கூலி வேண்டி பார்த்திருப்பார் பாட்டாளி மக்களையே பாடு.
ஆற்றில் அணை கட்டி அந்நீரை தேக்கியே சேற்றிலே நெற்பயிர் நாற்றிட்டு சோற்றுக்காய் நாட்டோர் பசியா நசியாமல் காத்திடுவார் பாட்டாளி மக்களையே பாடு. விண்ணுயர்ந்த கட்டடங்கள் வார்த்திடும் நல் தொழிற்சாலை கண்ணான கல்வியகம் கண்டாரே உண்டியுடன் வீட்டில் விசனமிலா வாழ்வு தந்தாரே பாட்டாளி மக்களையே பாடு. உழும் தொழிலே அச்சாணி ஊர் சொல்லும் மேலாய் உழுவோன் துயரே உணரா பழுதின்றி காட்டினிலே பாடுபட்டு கால்வயிற்றாய் கால்வயிறாய் வாழ்வாரே பாட்டாளி மக்களையே பாடு. திடக்கழிவு நீர்க்கழிவு ஊரினில் சேர்ந்திடுமே விடமாய் உயிர் கொள்ளும் வாயுதனை தடையின்றி வாட்டும் பசித்தீ வழி தெரிவார் சாக்கடையே பாட்டாளி மக்களையே பாடு.
நான் எழுதியதிலே பிழைகள் இருந்தது. தலைவர் ஐயா அவர்களெல்லாம் திருத்தி கொடுத்தார்கள். அதை நான் பாட்டாளி மக்களையே பாடு. காவலராய் ஏவலராய் கைவண்டிக்காரர்களாய் கூலி பொருள் விற்கும் கூடையராய் ஓய்வின்றி வீட்டார் பசியாற்றி வீதிகளில் வேர்வை சிந்தும் பாட்டாளி மக்களையே பாடு. ஓலை குடிலில் உறக்கம் கலைந்தவுடன் காலை வெளியேறி மாலை வரை கூலி கூலிக்கு தோட்டம் துறவுகளில் தொண்டூழியம் புரியும் பாட்டாளி மக்களையே பாடு. இரும்பை உருக்கி கரும்பை பிழிந்தே அரும்படி பற்பலவும் மாற்றி வரும்படியால் வீட்டாரை நாட்டாரை காப்பார் தொழிலாளர் பாட்டாளி மக்களையே பாடு. காக்கை குருவிகளும் கண்ணுறங்கும் நள்ளிரவில் ஊர்காவல் காத்தே உலவுவார். பார்த்திருந்தேன் நாட்டார் நாட்டெல்லை காக்கும் படை வீரர் ஆம் அந்த பாட்டாளி மக்களையே பாடு. சேற்றிலே கால் வைப்பார் செந்நெல் விளைவிப்பார் சோற்றிலே கை வைத்து நாம் உண்போம். போற்றியே காட்டை திருத்தி களரியாய் மாற்றும் அந்த பாட்டாளி மக்களையே பாடு. நன்றி.
பாட்டாளி மக்களையே பாடு. உண்ணும் பொழுதும் ஆடை உடுக்கும் பொழுதும் கிடந்து உறங்கும் பொழுதும் பெருந்தேர் நகரும் பொழுதும் சிலையுடன் கோபுரம் காணுகின்ற பொழுதும் வாழ்வின் பயணத்தில் காணுகின்ற இன்பத்தில் என்றும் மகிழ்ந்து மகிழ்ந்து உணர்ந்து பாடு, உணர்ந்து பாடு, பாட்டாளி மக்களையே பாடு. நன்றி.
மக்களையே பாடு. உழைப்பையே நம்பி உலகெல்லாம் வாழும் பிழைப்புத் தொழிலே பெருமை மழைத்துளி கூட்டமே மண்வளம் கூட்டுமே மாசற்ற பாட்டாளி மக்களையே பாடு. உழைப்பின் வழியே உயர்வு தொடரா உழைப்புதான் நம்பிக்கை ஊட்டும் உழைப்பென்னும் வேட்கையே உள்ளோடும் வாழ்க்கை வியர்வை சிந்தும் பாட்டாளி மக்களையே பாடு. ஓய்வறியா நல்லுழைப்பை ஓரிடத்தில் இல்லாமல் காய்த்திருக்கும் பண்ணையும் மண்ணையும் காப்பாற்றி பாய்ந்தோடி காட்டிலும் மேட்டிலும் கால் உடைய பாடுபடும் பாட்டாளி மக்களையே பாடு. செய்தொழில் சீராக்கி தென்னை போல் ஆளாக்கி பயிர் நிறைய பெற்றதுவும் காணலையே தை பிறந்தால் காட்டும் வினைக்கெல்லாம் தை வருமே என்றென்றும் பாட்டாளி மக்களையே பாடு. நிலவரம் இன்றியும் நம்பிக்கை கொண்டும் நிலையில்லா வாழ்வும் நிகழா வலம் வரும் கூட்டமாய் நாளெல்லாம் கூலிக்கு பாடுபடும் பாட்டாளி மக்களையே பாடு. குமாரசாமி பூசாத்தோ சரோஜனன்.
இல்லைங்களா?
பள்ளி.